தவெக வந்து அதிமுக கூட கூட்டணி வர்றதுக்கு தயாராக இருக்கிற மாதிரி தானே சார் இருக்குது தற்போது இருக்கிற சூழ்நிலையில்.
நல்ல உங்கள் வாக்கு பொன்னாகட்டும். ஏன்னா திமுகவை வீழ்த்துகிற சக்திகள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்பது மக்களுடைய விருப்பம், தொண்டர்களுடைய விருப்பம். அந்த அடிப்படையில் தான் திமுக என்கிற பலமான மிருக பலம் கொண்ட, ராட்சச பலம் கொண்ட, வலிமை வாய்ந்த அந்த திமுகவை நாம் வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால், வீழ்த்த நினைக்கிற, வீழ்த்துவதே லட்சியமாக கொண்டு கட்சி ஆரம்பித்திருக்கிற நம்முடைய தவெகவுடைய தலைவர் அவர்கள் இது குறித்து ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னால் சரியான நேரத்திலே சரியான முடிவெடுத்தவர்கள் தான் தலைவர்களாக தொடர்ந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியும். சரியான நேரத்தில் தவறான முடிவு எடுத்தவர்களெல்லாம் மக்கள் செல்வாக்கை இழந்து, இருந்த செல்வாக்கை இழந்து அரசியலிலே அடையாளம் இல்லாமல் போனவர்களுடைய வரலாறும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சிக்கு தப்பித்தவறி வந்துவிட்டால் இந்த நாட்டை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது. தவெகவை ஆண்டவன் நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஆர்பி உதயகுமார் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் பேசினார் இல்லையா, அந்த கட்சியோட நிலைமை இந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கும்போது உள்ளபடியே மிகவும் வருத்தமாக உள்ளது. ஏனென்றால் அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் உள்ள கூட்டணி பேசிட்டு இருப்பாங்க, டிவியில வந்து தொகுதி பேர் லிஸ்ட் அறிவிச்சிட்டு இருப்பாங்க, எந்த கூட்டணி வருது, யார் வராங்க, என்ன அப்படின்னு ஒரு கன்சிடர் கூட பண்ணிக்க மாட்டாங்க, உறுதிப்படுத்திக்க மாட்டாங்க கூட்டணி கட்சிகளை. அங்கே வந்து தொகுதி, இந்த தொகுதி வேணும் எனக்கு, இத்தனை தொகுதி வேணும் அப்படின்ட்டு இழுபறியில போயிட்டு இருக்கும். இழுபறியில போயிட்டு இருக்கும்போது இவங்க வந்து வேட்பாளர்களா அறிவிச்சிருவாங்க. தானா அந்த கூட்டணி கட்சிக்காரங்க வழிக்கு வந்துருவாங்க. அந்த மாதிரி தான் அவங்க ரொம்ப ஒரு மாதிரி ஆணவ போக்கோட தான் எடுக்கிறது தான் முடிவு அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்த முடிவில் அவங்க உறுதியாக இருந்து எப்போதும் செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க. அது மட்டும் இல்லை, மோடியை வந்து அவர் நண்பராக இருந்தாலும் மோடி வந்து அந்த அம்மாவை அவங்க வீட்டுக்கு அனுமதி வாங்கி தான் வந்து பார்த்துட்டு போனார். பிரதமராக இருக்கும்போது, பிரதமர் வேட்பாளராக இருக்கும்போது கூட வீட்டுக்கு வந்து தான் அம்மையாரை பார்த்துட்டு போனார். நண்பர் இத்தனைக்கும் அவர் முதல்வராக இருக்கும்போதும் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போவார். அப்படிப்பட்ட அந்த கட்சியோட நிலை இன்னைக்கு இப்படி ஆகி போயிடுச்சு. ஜெயலலிதா அம்மா மறைவின் போது எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் பொதுச் செயலாளராக பொறுப்பு ஏற்கும் போது அந்த கட்சியோட நிலை என்னவாக இருந்தது? ஆளுங்கட்சியாக இருந்தது. முப்பத்தி ஏழு எம்பிக்களை கொண்ட இயக்கமாக இருந்தது.
அதற்கு பிறகு இப்போ ஆட்சியும் இழந்துட்டாங்க. எம்பி சீட்டு ஒன்று கூட இல்லை. பத்து தேர்தலில் தோல்வியை சந்திச்சு பத்து தோல்வி பழனிசாமி என்ற புகழோட இன்னைக்கு வந்து அவங்க இருக்காங்க. அப்படிதான் அந்த கட்சியோட நிலை இருக்கு. அதோட ஒரு மோசமா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த நடிகர் விஜய் தலைவா படம் ரிலீஸின் போது அதை எல்லாரும் நீங்க பார்த்துருப்பீங்க, நான் கூட காட்டுற பாருங்க. இப்படி கையை கட்டிட்டு நின்றுட்டு வீடியோவில் பேசும்போதே அந்த அம்மாவுக்கு அவ்வளோ பயந்து ஒடுங்கி கையை கட்டிட்டு நின்றுட்டு பேசுவார், மன்னிப்பு கேட்டு பேசுவார். அப்படிப்பட்ட விஜய் கிட்ட போய் இன்னைக்கு கூட்டணி வரமாட்டாங்களா அப்படின்னு தவம் கிடந்துட்டு இருந்தாங்க. ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்று அனுபவம், முப்பத்தி மூணு வருடம் முதலமைச்சராக ஆட்சி அரியணையில இருந்த இந்த கட்சி இப்போ விஜய் கிட்ட போய் கையேந்தி நிக்கிற நிலைமை வந்திருக்கு. அவர் வந்து இது வரைக்கும் ஒரு வார்த்தை பேசல. அந்த கரூர் சம்பவம் நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்காக வேண்டி அந்த பிணத்தின் மீது அரசியல் பண்ணும் விதமாக மரணம் வீட்டு வீட்டுல போயிட்டு கூட்டணி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் இன்னும் இது வரைக்கும் வாயே திறக்கல. நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க. அந்த இறப்புக்கு ஏன் லேட்டா வந்தீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை இது வரைக்கும் அதிமுக கேட்கல. ஏன் லேட்டா வந்தீங்க, எதுக்காக வந்து பத்து நிமிஷம் அதை லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணீங்க, எதுக்காக அப்படி நின்னீங்க? ரெண்டாவது டிஐஜி முன்னாடி ஒரு பத்து மீட்டர் தூரத்துக்கு முன்னாடி நின்று பேசுங்க, கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லும்போது ஏன் அவங்க பேச்சை கேட்கல? இதையெல்லாம் நீங்க செய்யாததுனால தானே இத்தனை பேர் இறந்தாங்கன்னு ஒரு எதிர்கட்சியா அவங்க வந்து ஒரு கட்சி செய்த தவறுகளை சுட்டி காட்டல. அதற்கு மாறாக அரசாங்கத்தின் மீது பழி போட்டாங்க. அரசாங்கம் தான் காரணம், காவல்துறை போய் எச்சரிக்குது, கூட்ட நெரிசல் எக்க அதிகமா இருக்குது, நீங்க சீக்கிரம் வந்துட்டீங்கன்னாக்க பேசிட்டு போயிட்டீங்கன்னா அந்த கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை எச்சரிக்குது. அதை கேட்கல. இதையெல்லாம் அவங்க கேள்வி கேட்காம ஒட்டுமொத்தமா சாவு வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு கூட்டணிக்கு வாங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், கூட்டணிக்கு வாங்க கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டு கேவலப்பட்டுக்கிட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நடிகர் விஜய் நடிகராக நம்பர் ஒன் டாப் ஸ்டாராக ஒரு ஆளுமை மிக்கக்கூடிய நடிகராக வலம் வந்துகிட்டு இருந்தார். அவரை வந்து இன்னைக்கு ஆண்டவனால கூட உங்களை காப்பாற்ற முடியாது கூட்டணி வைக்கலனா அப்படின்னு சொல்லி மிரட்டக்கூடிய நிலைமைக்கு ஃபர்ஸ்ட் வந்து கெஞ்சி பார்த்தாங்க. உங்களுக்கு வா வாலண்டியா வந்து ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உறவாடினாங்க, ஆதரவு கொடுத்து உறவாடி பார்த்தாங்க. விஜய் வாய் திறக்காததுனால உங்களால ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது. அதுவும் திமுகவை காட்டி ஏதோ திமுக புள்ள பிடிக்கிற மாதிரியும் திமுக இருக்குது திமுக இருக்குதுன்னு பயம் காட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பழனிசாமி தான் ஏறி வந்த ஏணியவே எட்டி உதைக்கக்கூடிய ஆளு. நாம அவருடைய வரலாற்றுல பார்த்துருக்குறோம், அவர் எத்தனை பேர்த்து காலை வாரி விட்டுட்டு வாரி விட்டுட்டு வந்திருக்கிறாருன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். யாருக்குமே அவர் வந்து விசுவாசமா இருந்ததில்லை. அப்படி இருக்கும்போது இப்ப விஜய வந்து வாலண்டியா கூட்டணிக்கு கூப்பிடுறாங்க. பழனிசாமி எப்படி முதுகுல குத்துவ கூடிய ஆளுன்னு விஜய் யோசிச்சு பார்த்துக்கணும். ஏன்னா திமுகவை காட்டி காட்டி விஜய் வந்து பயன்படுத்துறாங்க. ஆக்சுவலா திமுக இது வரைக்கும் அரசியல் ரீதியான நடவடிக்கைகள் எதுவுமே தவெக மேல நடவடிக்கை எடுக்க கிடையாது. எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் எப்படி அந்த ஒரு கூட்டம் நடத்துறதுக்கான சட்ட விதிமுறைகளை வகுத்தாங்களோ அப்படிதான் தவெகவுக்கும் வகுத்தாங்க. இந்த க இந்த தவெக கூட்டங்கள்ல மட்டும் அளவுக்கு அதிகமாக கூட்டம் வருவதனாலையும் மக்கள் கூடுவதனால கொஞ்சம் கூடுதலான விதிமுறைகளை வகுத்தாங்க. அதுவும் எதுக்காகன்னா மக்கள் காப்பாற்றப்படணும், கூட்டம் நல்லபடியா நடக்கணும் என்பதற்காகத்தான் விதிமுறைகளை வகுத்தாங்களே ஒழிய எந்த இடத்துலையும் தவெகவை பழி வாங்க வேண்டும் என்று நம்ம முதல்வர் நினைக்கவே இல்லை. அப்படி நினைச்சிருந்தாக்க இன்ன வரைக்கும் விஜய் சிறையில இருந்திருக்கணும். பழி வாங்கணும்ட்டு இல்லை, உள்ளபடியே இந்த வழக்கு இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்துக்கு விஜய் தாமதமாக வந்ததுதான் காரணம் என்று உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை. எல்லாராலையும் அது வெளிப்படையாவே தெரியுது. பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு அவங்க அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பேஜ்ல பன்னெண்டு மணிக்கு வராரு, கூட்டம்னா வந்து சேருங்கன்னு கூட்டத்தை கூட்டணவங்க அவங்க பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னதுனால தான் அவங்க காலையில இருந்து காத்து கிடந்தாங்க. அப்படி பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு ஏழரை மணிக்கு வந்ததுன்னா விளைவுதான் இவ்வளவு நாற்பத்தி ஒரு பேர் மரணத்துக்கு காரணம். இது ஒரு காரணத்துக்காகவே விஜயை வந்து கைது செய்யலாம். ஆனாலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். அவங்க ரசிகர் கூட்டம் வந்து எதையும் சிந்திக்காமல் செயல்படக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அசம்பாவிதங்கள் நிகழும் என்று இரண்டு பக்கமும் சிந்தித்து செயல்பட்டு விஜய் வந்து திமுக அரசாங்கம் கைது பண்ணல. அப்படி ஒரு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும் போது திமுக ஏதோ திமுக பூச்சாண்டி வர்ற மாதிரி பூச்சாண்டி வருது பூச்சாண்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு பயங்காட்டிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா அதிமுக தான் ஆபத்துல இருக்குதா, ஆபத்தான கட்சி. அவங்க தான் காலை வாரி விட்டு எப்ப யார் வருவாங்க அவங்க மேலே நின்று நாம வரலாம்னு நினைக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி. அதே போலதான் பிஜேபியும் அவங்க தான் எல்லா மாநிலங்களும் போய் அந்த கட்சியோட செல்வாக்க சிதைச்சிட்டு பிஜேபி தங்களுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடியவங்க. இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி போட்டுக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி கூட்டணி போட்டுக்கிட்டு விஜய் வந்து திமுகவை காட்டி மிரட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயத்த உதயகுமார் பேசினாரு. திமுக அசுர பலத்தோட இருக்குது, மிருக பலத்தோட இருக்குது, எழுபத்தைந்து ஆண்டுகால வரலாற்று மிக்க கட்சியை கூட்டணி பலத்தோட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக பலத்தோட இருக்குது என்பதை இன்னைக்கு தான் ஒத்துருக்கிறாரு. அதுவும் எதுக்காக? விஜய் கூட அவங்க பலத்தோட இருக்காங்க, நீங்க வாங்க என்பதற்காக ஒத்துட்டு இருக்கிறாரு. அதாவது தனிச்சு நின்னாக்க அரசியல் அடையாளம் இல்லாம போயிருவீங்கன்ட்டு விஜய வந்து மிரட்டுறாரு. ஒரு பக்கம் கடவுள் கூட காப்பாத்தாது அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு, இன்னொரு பக்கம் அரசியல் அடையாளம் இல்லாம போயிருவீங்கிறாரு. அவர் என்னடானா நான் தான் அடுத்த முதல்வர், முதல்வர் ஆகக்கூடிய ஆசையில அவர் இருக்கிறாரு. பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, முதல்வர் ஆகணும்னா நான் தான் ஆகணும், நீ எப்படி முதல்வர் ஆகலாம், வேணா நீ துணை முதல்வரா இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரூர் சம்பவத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி எங்க விஜய் வந்து தனியா நின்று அவர் ஒரு முதல்வர் ஆகிடுவாரோ என்ற என்பதை தடுப்பதற்காக இந்த மாதிரி அரசியல் சதுரங்க ஆட்டத்தை எடப்பாடி பழனிசாமி ஆடிட்டு இருக்கிறாரு. இத விஜய் தான் யாரு ஏடிஎம்கே ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா அவர் எப்படியாப்பட்ட ஆள் என்று புரிஞ்சுக்கலாம். அதே போலதான் பிஜேபியோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா அந்த கட்சியோட வரலாறு என்ன, அந்த கட்சி எத்தனை கட்சிகளை உடைச்சது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த நேரத்துல விஜய் தான் இவங்க மிரட்டல் உருட்டலுக்கு பயந்து கூட்டணி வைக்கிறாரா, இல்ல சினிமா பேர்ல டைலாக் பேசுற மாதிரி போக்கிற படத்துலன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை முடிவு எடுத்துட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்னு சொல்ற மாதிரி அவர் எடுத்த முடிவுல உறுதியா இருந்து தனித்து நின்று முதல்வர் அவருக்கு முயற்சி செய்கிறாரா என்று பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அது வரைக்கும் நம்ம காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.